விமர்சனம், ஏதாவது ஒன்றை பற்றி கருத்து சொல்வது விமர்சனம். முன்பெல்லாம் புதியதாக சினிமா படம் வந்துவிட்டால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் எழுதுவார்கள். நான் அதையெல்லாம் கேட்டிருக்கிறேன். பொதுவாக நல்லது கெட்டது இரண்டையுமே அவர்கள் சொல்வார்கள். பலர் பணத்தை கொடுத்து விமர்சனத்தை நல்ல விதமாக எழுத சொல்வார்கள். இதெல்லாம் அன்றாடம் சினிமா துறையில் இருப்பவர்கள் வெளியே இருந்து அந்த விமர்சனத்தை செய்வார்கள். அதுபோல அரசியலில் ஒரு முதல்வரை விமர்சித்து எதிர்க்கட்சிகள் செய்வார்கள். பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய அமைச்சரையோ பிரதமரையோ விமர்சனம் செய்வார்கள், குறைகளை சுட்டி காட்டுவார்கள். அதுதான் விமர்சனம். அதற்காக ஒழுங்கு நடவடிக்கையெல்லாம் எடுக்க மாட்டார்கள். சில நேரத்தில் அவர்களை வெளியேற்றவும் உத்தரவிடுவார்கள். இதெல்லாம் நாம் பார்க்கிறோம் விமர்சனம். நான் எத்தனையோ காணொளிகளை என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பதிவிடுகிறேன். அதற்கு விமர்சனம் வருவது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. சிலர் சிலர் பாராட்டுவார்கள், சிலர் பாராட்டாமல் விமர்சனம் செய்வார்கள். அப்படி ஒருவர் விமர்சித்து எழுதியிருந்தார். அதற்கு பதிலும் நான் சொல்லியிருக்கிறேன். விமர்சனம் வரவேற்கப்பட வேண்டியதுதான். குற்றம் குறைகள் இருந்தால் அதை திருத்திக் கொள்ளலாம். அதற்கான ஒரு வாய்ப்பாக நான் எப்பொழுதுமே எடுத்துக்கொள்வேன். அது நல்லதோ கெட்டதோ, நம் மனதில் நீ இதைத்தான் சொல்ல வேண்டும் என்பதற்கு எனக்கு யாரும் பணம் கொடுக்கவில்லை. என் கருத்துக்களை சுதந்திரமாக நான் வெளியே கொண்டு வருகிறேன். அப்படித்தான் சுகி சிவம் என்று ஒருவர் இருக்கிறார். அருமையாக பேசுவார். பணம் கொடுத்து அவர் பேசுவதில்லை. அவருக்கென்றே தனியாக ஒரு யூடியூப் சேனல் வைத்து அதில் அவர் பதிவிடுகிறார். அதுபோல நான் எவ்வளவு காலமாக, சுமார் பத்தாண்டுகளாக மேலாகவே நான் யூடியூப் பல நாடுகளுக்கு சென்று அதை வீடியோவாக பதிவிடுவது வழக்கமாகிவிட்டது. அன்றாடம் ஒன்று இரண்டு ஐந்து என்று என் கருத்துக்களை சுதந்திரமாக வெளிவிடுவதற்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்கிறது.
பொதுவாக இந்த கடவுளை பற்றி பேசுவேன், இல்லை என்று பேசுவேன். அதுபோல தனிப்பட்ட மனிதர்களை நான் புகழ்ந்து பேசுவதும் இல்லை, இழிவாகவும் பேசுவதில்லை. அது எனக்கு பிடிக்காத விஷயம், சம்பந்தமே இல்லாதது. கடவுள் என்று வரும்போது பொதுவாக இருக்கிறது, மதங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நமக்கு அன்றாடம் அந்த முகநூலில் தனியாக அவர்கள் பதிவிடுகிறார்கள். எதெல்லாம் பொய் இருக்கு, எந்தெந்த மதங்களில் பொய் இருக்கிறது என்பதை அவர்கள் அப்பட்டமாக வெளியே கொண்டு வருகிறார்கள். அதுபோல இந்து மதத்திலும் இருக்கக்கூடிய அப்பட்டமான பொய்களை நான் எதிர்த்து சொல்வது வழக்கம். ஏனென்றால் இல்லாததை புகழ்ந்து பேசுவதும் இருப்பதை குறைவாக பேசும் எண்ணம் எனக்கு கிடையாது. இல்லை என்றால் அது இல்லைதான், இருக்கு என்றால் இருக்குதான். அப்படித்தான் இன்று இருவிதமான மக்கள் இருக்கிறார்கள். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் இருக்கிறார்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், மனிதர்கள் எப்பொழுது பேச ஆரம்பித்தான்? அதற்கு முன்னும் மனிதன் இருந்திருக்கிறான். கற்காலம் முதல் நவீன காலம் வரை மனிதன் இருக்கிறான். உலகத்திலேயே மூத்த மொழி என்று நம்ம தமிழைத்தான் சொல்கிறோம். மற்ற மொழிகள் இருந்து எல்லாம் அழிந்துவிட்டன. புதிய புதிய மொழிகள் வரவில்லை. இருந்த மொழிகளும் மறைந்து போய்விட்டது, பேசப்படுவதில்லை. ஒரு மொழியை திணிக்கவும் பார்க்கிறார்கள், அதுவும் நமக்கு நடக்கிறது. உண்மைக்கு மாறாக அவர்கள் பேசும் பொழுது அதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. விமர்சனம் வரத்தான் செய்யும். அதை நாம் எதிர்த்து கொண்டே இருப்போம். ஒருவர் கீழே விழுந்து விட்டால் அவள் மேல் மிதிப்பதை விட அவரை மேலே எழுப்பி அவரை நடக்க வைப்பதுதான் ஒரு மனிதம், மனித தன்மை என்பது. அப்படித்தான் நமது விமர்சனங்களும் இருக்க வேண்டும். பாராட்டலாம் அல்லது அவதூறாகவும் பேசலாம். ஆனால் சிலர் மனதை புண்படுத்தும்படியாக ஒரு விமர்சனம் செய்வது அது ஒரு ஒழுக்கமற்ற செயலாகவே கருத வேண்டியுள்ளது. அதுதான் இந்த விமர்சனத்தை பற்றிய ஒரு காணொளி.